ஒரு அறிஞர் சொல்லுவார், அல்லாஹுவை ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் அறிகிறானோ அவ்வளவு தூரம் அல்லாஹுவை பயப்படுவான். சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதன் அல்லாஹுவை எவ்வளவு தூரம் அறிகிறானோ அவ்வளவு தூரம் அல்லாஹுவை பயப்படுவான். இன்னஹுல் பஸீர், அவன் பார்ப்பவன். இன்னஹு ஸமீ, அவன் கேட்பவன். அவனை போன்று யாரும் பார்க்க முடியாது, அவனை போன்று யாரும் கேட்க முடியாது. இந்த தன்மையை உள்ளத்திலே பதிந்தவன் அவனுக்கு முன்னால் ஒருபோதும் பாவம் செய்யும் போது வெட்கப்படாமல் இருப்பதில்லை. ஆனால் நாம் பாவம் செய்கிறோம், குற்றம் செய்கிறோம். தனிமை என்று வந்தால் ஒரு மனிதன் அருவருப்பாக வெளிப்படையாக கருதக்கூடிய பாவங்களை யாரும் பார்க்கவில்லை என்ற நிலை வந்தால் சர்வ சாதாரணமாக செய்கிறோம். பெற்றோர் இருந்தால் பாவம் செய்வதில்லை, சகோதரர்கள் இருந்தால் பாவம் செய்வதில்லை, ஆசிரியர்கள் இருந்தால் பாவம் செய்யவில்லை, நண்பர்கள் இருந்தால் பாவம் செய்வதில்லை. ஆனால் இவைகளெல்லாம் எம்மை விட்டு ஒதுங்கிவிட்டால், தனிமையின் அறை என்று வந்தால் அல்லாஹ் எம்மை பார்க்கிறான் என்பதை அறிந்தும் அவனுக்கு முன்னால் பாவம் செய்கிறோம் என்றால் அல்லாஹுவை நாம் அறியவில்லை என்றுதான் அர்த்தம். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், லா தந்துர் இலா சிஹரில் ஹதீஆ, பாவத்துடைய சிறுமையை பார்க்காதே, பாவம் எவ்வளவு சிறியது என்பதை பார்க்காதே, ஆனால் அதை யாருக்கு முன்னால் செய்கிறாய் என்று பார். அவன் மகத்தானவன், அவனுக்கு முன்னால் அதை செய்கிறாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஒரு அறிஞர் சொல்லுவார், அல்லாஹ் நீங்கள் பாவம் செய்யும் போது உங்களை பார்க்கவில்லை என்று நீங்கள் கருதினால் அல்லாஹுவை நீங்கள் மறுக்கக்கூடிய முஷ்ரிக்காக மாறிவிடுவீர்கள். அல்லாஹ் உங்களை நீங்கள் பாவம் செய்யும் போது பார்க்கிறான் என்பதை அறிந்தும் நீங்கள் பாவம் செய்தால் அல்லாஹுவை உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடையவர்களாக மாற்றி விடாதீர்கள். அல்லாஹு அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஃமினுடைய வாழ்க்கை இது, அல்லாஹுவை அறிந்தவனுடைய வாழ்க்கை இது, அல்லாஹ்வுடைய பெயர்களை பண்புகளை உள்ளத்திலே சுமப்பவனுடைய வாழ்க்கை இது. ஒரு முஃமின் பாவம் செய்தால் செய்த பாவத்தை நினைக்க மாட்டான். ஒரு முஃமின், நன்றாக கவனியுங்கள் நான் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு முஃமின் பாவம் செய்து விட்டால், குற்றம் செய்து விட்டால், அந்த பாவம் எவ்வளவு சிறியது பெரியது, இதை மக்கள் தெரிந்தால் என் நிலைமை என்னவாகும், இதை பற்றியெல்லாம் ஒரு முஃமின் கவலை கொள்ள மாட்டான். ஒரு முஃமின் மா மானக்கேடான விஷயத்தை செய்தாலும், அசிங்கமான அருவருக்கத்தக்க விஷயத்தை செய்தாலும், அவன் செய்து முடித்ததற்கு பிறகு யாரை நினைப்பான் என்று Quran சொல்லுகிறது தெரியுமா? வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷா அவு ஸலமு அன்ஃபுஸஹும். அல்லாஹ் சொல்கிறான், முத்தகின்களுடைய தன்மையை பற்றி பேசி வரும்போது, சொர்க்கவாதிகளுடைய தன்மையை பற்றி பேசி வரும்போது அல்லாஹ் சொல்கிறான், அருவருக்கத்தக்க செயலை செய்து அசிங்கமான செயலை செய்வான், தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்ளுவான். அந்த பாவத்தை செய்து முடித்ததற்கு பிறகு ذكرுல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுவை நினைப்பான். என் ரப்பு நான் இந்த நான் செய்யக்கூடிய பாவத்தை பார்த்து விட்டானே என்று நினைப்பான். ذكرுல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அவன் செய்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுவான். அல்லாஹ் கேட்கிறான், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர அந்த பாவத்தை யாரால் மன்னிக்க முடியும்? சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவை அறிய வேண்டும், அல்லாஹுவை பற்றி தெரிய வேண்டும், அல்லாஹ் யார் என்பதை படித்தே ஆக வேண்டும். அல்லாஹுவை வணங்கக்கூடிய முறையை, உலூஹியாவை தெரிந்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகளை, அவனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கிறது, அவனுக்கு எண்ணிலடங்காத தன்மைகள் இருக்கிறது. அல்லாஹ் குறிப்பிடாத பெயரும் அவன் அறிந்த மறைவான ஞானத்திலே இருக்கிறது. அதனுடைய விளக்கங்கள் என்ன, அவனுடைய தன்மைகள் என்ன, அவனை நான் எப்படி நேசிக்க வேண்டும், அவன் என்னை எப்படி நேசிக்கிறான் என்ற எல்லா விவரங்களையும் தெரிந்தவன் தான் அதை வாழ்வில் செயலாக ஏற்று செயல்பட்டு வாழ்ந்தவன் தான் சொல்லுவான், ரப்பி அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ் என்று.